ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருபத்தி மூன்றாவது தலைப்பு ரந்தி தேவன் தொடர்ச்சி. இன்னொரு ஸ்லோகம் சொன்னான். சுத்ருட்ஸ்ரமோ காத்திர பரிபிரமச்ச தைன்யம் கிளமசோக விஷாதமோகாஹ சர்வே நிவிருத்தாக கிருபணஸ்ய ஜந்தோஹோ ஜிஜீவிஷோ ஜீவ ஜலார்ப்பணாத்மே. பெரிய ஸ்ரௌதிகளுக்கு தானம் பண்ணுகிற போது மந்திரம் சொல்லிக்கொண்டு தீர்த்தம் போடுகிற மாதிரி அந்த பஞ்சமனுக்கு தன்னிடம் எஞ்சியிருந்த தீர்த்தத்தையும் தத்தம் செய்து கொண்டு ரந்திதேவன் இந்த ஸ்லோகத்தை சொன்னான். இதற்கு என்ன அர்த்தம்? இதோ இந்த ஜலத்தை கொடுக்கிறேனே, இது இந்த பஞ்சமன் ஒருத்தனுக்கு மட்டும் தாகசாந்தி தாபசாந்தி பண்ணுவதா? இல்லை, சர்வபூத அந்தராத்மாவான நாராயணனாக இவனை நினைத்தல்லவோ இதை இவனுக்கு அர்ப்பணம் பண்ணுகிறேன். அதனால் இந்த ஜலமே சகல உயிர்களுக்கும் தாகசாந்தியை துக்க நிவிருத்தியை கொடுக்கட்டும். ஜீவ ஜிஜீவிஷோ உயிர் வாழ வேண்டுமென்று விரும்பும் கிருபணஸ்ய நிராதரவான ஜந்தோஹோ சகல பிராணிகளும் மே நான் கொடுக்கிற இந்த ஜலார்ப்பணாத் தீர்த்த தானத்தால் க்ஷுத் பசி திருட் தாகம் இவற்றால் ஏற்படும் ஸ்ரமஹ ஸ்ரமத்திலிருந்தும் காத்திர பரிபிரமச்ச வியாதி வக்கை மாதிரியான ஷரீர கஷ்டங்களிலிருந்தும் தைன்யம் மனசின் கஷ்டமான தீன நிலை கிளமஹ மனத்தளர்ச்சி சோக விஷாத மோகாக துக்கம் கலக்கம் மயக்கம் சர்வே முதலிய எல்லா துன்பங்களிலிருந்தும் நிவிருத்தாகா நிவாரணம் பெறட்டும். ஒரே ஒருத்தனுக்கு தருகிற கொஞ்சம் தீர்த்தம் இப்படி சர்வ ஜீவன்களின் கஷ்டத்தையும் போக்குமா என்றால், திரௌபதி அலம்பி வைத்திருந்த அக்ஷய பாத்திரத்தில் துளி போல் ஒட்டிக்கொண்டிருந்த கீரையை கிருஷ்ண பரமாத்மா சாப்பிட்டார். உடனேயே துர்வாசருக்கும் அவருடைய பதினாயிரம் சிஷ்யர்களுக்கும் பெரிய சமாராதனை சாப்பிட்ட மாதிரி வயிறு நிரம்பிவிட்டது என்று படிக்கிறோமல்லவா? அந்த மாதிரிதான் இதுவும். இவன் யாரோ ஒரு பஞ்சமன் என்று நினைக்காமல் பரமாத்ம ஸ்வரூபமாகவே அவனை புரிந்து கொண்டு அவனுக்கு கொடுக்கிறபோது அந்த பரமாத்மாவுக்குள்ளேயே அடங்கியிருக்கிற சகல பிரபஞ்சமும் அதனால் திருப்தியாகிறது. பாவம் நிஜமாக இருக்க வேண்டும், அதுதான் முக்கியம்.
தியாகத்தின் உச்ச நிலையில் இருந்து கொண்டு இப்படி ரந்தி தேவன் தன் பிராணனை ரட்சிப்பதற்கு அத்தியாவசியமாயிருந்த தீர்த்தத்தையும் புலையனுக்கு கொடுத்தானோ இல்லையோ? உடனே முதலில் வந்த பிராமணன், அப்புறம் வந்த நாலாம் வர்ணத்தவன், அதற்கு பின்னால் நாய்களோடு வந்த நாய்க்காரன், கடைசியில் வந்த பஞ்சமன் எல்லோரும் விஷ்ணு தூதர்களாக அவன் முன் தங்கள் நிஜ ரூபத்தை காட்டினார்கள். அவன் அவர்களுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு நாராயண தியானத்தில் மூழ்கிவிட்டான். இந்த மாய வாழ்க்கை ஒரு கனா மாதிரி அவனிடமிருந்து மறைந்தே போய்விட்டது என்று பாகவதத்தில் இந்த புண்ணிய சரித்திரம் முடிகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.